அனைவருக்கும் வணக்கம். மனிதர்கள் அனைவரும் பரமாத்மனு ஸ்வரூபம். இறைவன் எல்லா ஜீவராசிகளும் ஆத்மாத்மா இருக்கிறார். அதுபோல் இறைவனுடைய துகழ்ந்து பல பிறப்புகள் எடுத்து இப்பொழுதுதான் மனித பிறப்பெடுத்துள்ளோம். இந்த மனிதர்களுடைய அனைத்து பரமேஸ்வரர்களுடைய அனைவரையும் இறைவனாக வணங்கி நான் வரக்கூடிய 27ஆம் தேதி 4/27/2019 மலேசியாவில் என் சிஷியர் முனியாண்டி அவர்கள் வீட்டுக்கு வரேன். அங்கே நான் 10 விதமான பயிற்சி சொல்லித்தரேன். நம்ம Guru Sakthi maiyam என்பது ஞான குருகுல கல்வி மையமாகும். இந்த ஞான குரு மையத்தை என்ன சொல்லித்தரோம் அப்படின்னா, ஜனனம் பூர்வ ஜென்மானாம், அவரவர் செய்த முன்வினை தகுந்தவாறு இப்போ வாழ்க்கை ஃபிக்ஸ் பண்ணி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் என்ன நெகட்டிவாக இருக்கோ தீயது நடக்காமல் தடுப்பதற்கும், பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாக்கியம் பெறுவான் அடைய வேண்டும் என்பதற்காக 2005 முதல் இன்று வரை பயிற்சி செய்து சொல்லி கற்று வந்து கொண்டிருக்கிறோம். அதில் 10 விதமான பயிற்சி சொல்லித்தரோம். ஒன்று வாசியோகம். தாயின் வயிற்றுல குழந்தை உள்ள இருக்கிறவர்களும் தொப்புள் கொடி வரலும் தலை வச்சு சுவாசம் செஞ்சுட்டு இருந்தது. அந்த அங்கலம் 14 அங்குலம் மூச்சு வாயிலை மூக்கோடு விடலை, அது இன்னர் பிரீத்திங். குழந்தை பிறந்து வெளியே தொப்புள் கட் பண்ணி முடிச்சு போட்ட உடனே இன்னர் மூச்சு கட்டாகி இப்போ தொப்புள் கொடியிலிருந்து புருவ மத்தியில் மூச்சு விடும். 20 அங்குலம் 12 அங்குலம். இப்போ இந்த மூச்சு விடும் பொழுது வெளியே விடுவதனால ஆயுசு குறைந்து கொண்டிருக்கிறது. இப்போ உடம்பு விட்டு உயிர் பிரியும் பொழுது 9 ஓட்டை வழியாக பிரிஞ்சிடும், உடம்பு ஜில்னஸ் ஆயிரும், அவங்களுக்கு அடுத்த பிறப்பு உண்டு. இப்போ நம்ம வாசிய பயிற்சியில் மூக்கில் இரு துவாரம் வழியாக சுவாசத்தை நிப்பாட்டி மூக்கில் செய்யக்கூடிய எந்த பயிற்சி நாசியோகமாகும். இது இப்போ செய்கிற பிரீத்திங் அவுட்டர் பிரீத்திங். இதை நிப்பாட்டி ஏற்கனவே குழந்தை செய்த மூச்சை உள்ளே 16 ஊர்த்துகதின்னு பேர், வெளியே விடுவது அதோகதி, உள்ளே ஊர்த்துகதி மூச்சு. அந்த மூச்சுவாக செய்வது தான் வாசியோகமாகும். நம்ம உடம்புல ஜீவாத்மா ஒருவருக்கு பரமாத்மாவுக்கு இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா இணைத்து ஆதிபவன் செய்ய சென்று அடையக்கூடிய, அதாவது இறைவன் துகளாக வந்து பல பேர் எடுத்துலாம். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாக பாம்பாய் 14 பேரும் மாணிக்கவாசகர் எடுத்திருக்கார். அது மாதிரி நம்ம ஆத்மா இந்த ஜீவாத்மா பரமாத்மா கலந்து ஆதிபவன்ட்ட நாம் எப்படி அடைவது என்பதை சொல்லித்தரோம். ஆச்சுங்களா? பயிற்சி டைம் 35 வினாடிகளில் நிமிடங்களில் மூக்கில் ஓடும் சுவாச நிற்கும், ஊர்துகரி இருப்பதை உணர முடியும். ஒரு வாசியம் கற்பதற்கு 12 வருடம் குருட்டிலிருந்து கற்றுக்கணும். அதை அப்படியே சுருக்கி நீங்கள் 2 மணி நேரம் இருந்தால் பயிற்சி எடுத்தால் போதும், நீங்கள் சகஜ சமாதி நிர்விகல்ப சமாதி ஆகலாம். மூக்கில் இரு துவாரம் கூடிய சுவாசம் நிற்கும். மூச்சை இழுத்தால் உள்மூச்சாக கபால ஏறும், உறுதியாக ஏறும். முதல் பயிற்சி வாசி யோகம். ரெண்டாவது, மனிதனாக பிறந்த அனைவரும் 7 வகையில் பாதிக்கப்படுறோம். ஒரு காப்பி சாப்பிட்றாங்கன்னா பால், டிக்கேசன், கொதிப்பு, சர்க்கரை, தண்ணி 5 இருந்தால் சுவையாக சாப்பிட முடியும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் குடிக்கிற காப்பிக்கே எப்படின்னா, மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை 7 பாதிக்கப்படுகிறோம். 1, குலதெய்வ வழிபாடு முறையாக செய்யாதனால. 2, கர்மவினை. 3, ஜாதகம், தீய சக்தி, உடல் நோய், வாஸ்து சாஸ்திரம், தாய் வழி தந்தை வழி மனைவி வழி, நம்முடைய தாய் வழி தந்தை வழி மனைவி தாய் தந்தை தந்தை வழி, சுகமாக அகால இறந்த ஆத்மாக்கள் முறையாக சரி பாதிக்கப்படுறோம். இந்த 7 பாதிப்பும் ஒன்று ஒன்று கூட்டணி. இந்த 7 பாதிப்பை நீங்கள் 40 சரி செய்து கொள்ள வேண்டும், வராமல் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் இல்லறம் நல்லறமாக இருக்கும். எப்படி பாதிக்குது, எப்படி வராமல் லைஃப் லாங் தடுப்பதுன்னு கற்றுத்தரோம். அடுத்தது பணம். பணம்னு என்ன? வாங்கினா கொடுக்க முடியல, கொடுத்தா வாங்க முடியல. எந்த நாள் கடன் வாங்கினா கடன் கட்ட முடியும், எந்த நாள் வட்டி கட்ட சீக்கிரம் அசலை கட்ட முடியும். பணத்தை கையாளும் முறை என்ன? பணம் தங்கிறதுக்கு ஒவ்வொருவரும் <clears throat> வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு, சனிக்கிழமை அமாவாசைக்கு நீங்கள் வீட்டில் மகாலட்சுமி வழிபாடு செய்வதுபடி மகாலட்சுமி மந்திரம் என்ன, பீச்ச மந்திரம் என்ன, அச்சர மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லித்தரோம். நான்காவது, தினசரி பாதுகாப்பு கவச மந்திரம். அடுத்தது வேண்டிய கிடைக்கக்கூடிய மந்திரம். இந்த பூமியில் இறைவன் மனிதனை படைக்கும் பொழுது மனிதனுடைய தேவையை பூர்த்தி 33 கோடி தெய்வங்கள் படைச்சார். இந்த 33 கோடி தெய்வங்களுக்கும் 51 அதி தேவதைகள். அந்த 51 தேவதை அழைத்து நம்ம ஒரே உயர்ந்த இடத்துல அழைத்து நமக்கு தேவையாக கேட்குறோம். அதனால் நம்ம தினசரி நம்ம வரக்கூடிய பிரச்சனை வராமல் தடுக்கிறது, நம்மளுக்கு கேட்ப அனுகிரகத்தை அவங்க கொடுப்பாங்க. இது கம்பல்சரி. ஒரு கோயில்னால் டெய்லி சாமி கும்பிட்டு விளக்கு பற்றி பூஜை பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. கம்பல்சரி வீட்டில் யாராவது ஒரு செய்தால் உங்களுக்கு பிறப்பும் விதிக்கப்பட்ட அத்தனை நெகட்டிவ் வராமல் தடுக்கும், கேட்பதை கொடுக்கும். ஐந்தாவது, எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, low pressure, hyper, sugar, thyroid சுரப்பி, கிட்னி சரியாக வேலை செய்யலை, எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, 9 யோகா 6 மூச்சு பயிற்சி சரி செய்ய வைக்கலாம். என்றைக்கு அந்த பயிற்சி ஸ்டார்ட் பண்ணி அன்னையிலேருந்து இது மாத்திரை சாப்பிட்றாங்க, ஓராமல் போடலாம், சாப்பாடு அவசியமே இல்லை. 9 அதிரகசிய யோகா 6 மூச்சு பயிற்சி ஆகும். யார் இந்த அந்த ரகசியத்தை யார் சொல்லிக் கொடுக்கலாம், நம்ம சொல்லித்தரோம். இப்போ சுகர் இருக்குது 5 வருஷமாக இருக்குன்னா, இப்போ நான் யோகா சொல்லித்தரேன்னா நாளை காலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, மாத்திரை விட்டுரு, தூக்கி போட்டு தலையை சுற்றி போட்டுருங்க. சுகர் மாத்திரை சாப்பிடணுன்னா தலை சுற்றும், கைகால் வலிக்கும், பாதை எரியும், கிருகுன்னு இருக்குன்னு சொல்கிறீங்களே, எதுவும் உறுதியாக வராது. 2005 சொல்லி கொடுத்துருக்கிறேன். இது கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவு என்றால் யாருக்கும் தெரியாது, குருவின் ஞானமாகும். அடுத்தது உலகமகிய வசிய கணபதி மந்திரம். மந்திரத்தில் கணபதி உலகமகிய கணபதி மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல ரத்தத்திற்கு வந்து உடனே ஒரு முறை சொன்னால் உடனே வேலை செய்யும். அடுத்து காலவை மந்திரம். நீ விளக்கு போடுவது, அர்ச்சனை பண்ணுவது, ஸ்தலங்கள் செல்வது என்றால் எல்கேஜி பிஹெச்டி எம்ஏஎம்எல் பிஹெச்டி அப்படிங்கிற மாதிரி காலவர் மந்திரம் ரகசிய மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க உடனே பிளட்டில் கலந்து 12 அடி வரை எந்த துர்சக்தி வராமல் உங்களை காத்து கொண்டு இருக்கும். எட்டாவது, மனிதர்கள் கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, ஏவல், புள்ளி, சூனியம் மாதிரி கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? பர்மனண்ட் 100 வருடங்கள் வராமல் தடுக்க நாம் என்ன பண்ணணும்னு சொல்லித்தரோம். அடுத்தது ஒன்பதாவது பயிற்சி, படித்த பாடங்கள் உடனே மெமரி, 27 வினாடிகளில் நினைவாற்றல், சூப்பர் கான்செப்ட் பிரைன் பவர் சொல்லித்தரோம். 27 வினாடிகளில் படித்த பாடம் அனைத்தும் மூளை எளிதாக பதியக்கூடிய நினைவாற்றல் பயிற்சி சொல்லித்தரோம். பத்தாவது ESP meditation, rapid power meditation. எண்ணங்களால் எதையும் சாதிக்க முடியும். எண்ணங்களே செயல்மாகும். நாம் எதை எண்ணுகிறோம் அதாக ஆகிறோம். எதை காட்சியை பார்க்கிறோமோ அதையே பெறும் என்று எண்ணங்களால் எதையும் சாதிக்க சொல்கிறோம். 11வது பயிற்சி ஒன்று வச்சுருக்கோம். இருந்த இடத்துலையே உலகிலுள்ள குளங்கள், ஆறுகள், தீர்த்தங்கள், சமுத்திரங்கள், நீர்வீழ்ச்சிகள் இருந்த இடத்திலேயே குளித்த பையனை நம்ம இருந்த இடத்திலேயே பெற முடியும். இந்த 11 பயிற்சி சொல்லித்தரோம். இது இல்லாமல் குழந்தை இல்லை, கல்யாணம் இல்லை, வீட்டில் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பிரச்சனைக்கு உண்டான தீர்வை உடனே சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் அப்பயே செய்தால் அந்த பிரச்சனை நிச்சயமாக ஆழ்நாள் சேர்ச்சை உடனே சரியா என்பதை உறுதியாக இந்த 11 பயிற்சி நான் அடியேன், நான் karur மாவட்டத்தில் சொல்லிக் கொடுத்து குருவர்களால் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குரு இன்னும் இருக்கிறார். அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த இந்த வித்தையை நான் கற்று இன்னும் குருவோட அனுகிரகத்தில் பேசிக்கொண்டு நேற்று கூட போயிட்டு வந்திருக்கேன். அவர் ஏதாவது கேள்வி கேட்ப பதில் சொல்லுவார். அவர் சொல்லிக் கொடுத்த வித்தையை நான் பயன்படுத்தி சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதனால தான் Guru Sakthi maiyam என்று பேர் வைத்து, குருவுடைய சக்தி மையம் அப்படின்னு பேர் வைத்துள்ளேன். மலேசியாவில் ஐயா வீட்டுக்கு சொல்லிக் கொடுக்க வரேன். அனைத்து ஜீவாத்மாக்களும் வந்து பயன்பெற்று உறுதியாக சகல சௌபாக்கியம் பிறவால் நிலை உறுதியாக அடையலாம். நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த இடத்துல இல்லற பிரம்மச்சரியம். நம்மளுக்கு வந்து தாடி வைக்கணும், மீசை வைக்கணும் அந்த வேலை கிடையாது. இருந்த இடத்துலையே நீங்கள் சகல சௌபாக்கியம் பிறவால் அடையலாம். இது இல்லாமல் உடம்புல தெய்வம் எங்கே இருக்காங்க, அவங்கள எப்படி நாம வழிபாடு செய்தல், தெய்வங்களை இருந்த இடத்துல இழுத்தால் உடனே அங்கிருந்து அனுகிரகம் செய்வார்கள். இது மாதிரி நிறையா விஷயங்கள் பயிற்சியில் வரும். அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை விதிக்கப்பட்ட அத்தனை விதியும் உறுதியாக மாற்ற முடியும். அப்படி என்றால் மகாபாரத பொருளை அர்ஜுனன் கிருஷ்ணனை தேடி போனார். என்ன சொன்னார்? என்னை தஞ்சம் அடைந்தார். என்ன சொன்னார்? அர்ஜுனா, உனது வாழ்க்கை போராட்டம், போராடு, ஒவ்வொருக்காக ஜெயிப்பர் வழி சொல்லி கொடுத்தார். அதுபோல் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை எப்படி சரின்னு சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் தான் செய்யணும். பரிகாரம் எதுவும் கிடையாது. இந்த பயிற்சியில் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாக்கியம் பிறவால் என்றால் இரண்டு வேண்டும். ஒன்று வாசியோகம், இன்னொன்று தெய்வ வழிபாடு. ரெண்டு பேச்சை நடத்துகிறோம். அவசியம் இறை அடியார்களுடைய ஆத்மஸ்வரக்கூடிய அனைத்து மாமணிகளும் கற்று சகல சௌபாக்கியம் பிறவானை அடைவீர்களாக. Karur Guru Sakthi maiyam 790 463 80 79. இந்த பயிற்சி பினாங்கில் நடக்குது. முனியாண்டி மலேசியாவில் 0164655 059, 0164655059. சகல சௌபாக்கியம் பெறுக.